பத்தாயிரம் ரூபாய் பணத்த கொடு, ஸ்பாட்டுக்கு வந்து முடிக்கிறோம். லஞ்சம் கேட்டு மிரட்டிய ஆபீசர், லாவகமாக ரெக்கார்ட் செய்த விவசாயி, வைரலாகும் சங்கரன் கோவில் இபி ஆடியோ.
ரூபா கொடுத்தா தான் வேலை பார்ப்பேன்னு சொல்கிறாங்க. ஜேஏ என்ன சொல்கிறாங்கன்னா, நாலு தோப்புக்காரங்க சேர்ந்து நீங்கள் பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறாங்க.
Tenkasi மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே உள்ளது கரிவளம் வந்த நல்லூர். இந்த கிராமத்தில் உள்ள மக்கள் பெரும்பாலும் விவசாய வேலைகளையே பெரிதும் நம்பியுள்ளனர். ஆனால் இங்குள்ள விவசாய நிலங்களுக்கு போதுமான கிணறுகள் இல்லாமல் அவதிப்பட்டு வந்தனர். இதில் சில இடங்களில் கிணறு இருந்தாலும் அங்கு மின்சாரம் இல்லாததால் மோட்டார் வைக்க முடியாமல் பொதுமக்கள் பெரிதும் சிரமப்பட்டு வந்தனர். அதன் பிறகு இந்த பகுதி மக்களின் தொடர் முயற்சியின் காரணமாக டிரான்ஸ்பார்ம் அமைத்து மின்சாரம் கொடுத்துள்ளனர். அதன் பிறகு இங்கு ஏராளமான விவசாயிகள் கிணறு வெட்டியுள்ளனர். இப்படியே பலவித போராட்டங்களுக்கு பிறகு மெல்ல மெல்ல இந்த கிராமத்தில் விவசாயம் செழித்து வளர்ந்தது. கடந்த சில வாரங்களாக தமிழகம் முழுவதும் கனமழை பெய்துள்ளது. அப்போது இந்த பகுதியிலும் கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. இந்த மழையில் இங்குள்ள ஓடைக்காட்டு பகுதியில் இருக்கும் விவசாய நிலத்தில் டிரான்ஸ்பார்மிற்கு செல்லும் மின்கம்பி அறுந்து விழுந்துள்ளது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அந்த வழியாக விவசாயிகள் யாரும் செல்லாததால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படாமல் தவிர்க்கப்பட்டுள்ளது. விவசாய நிலத்தில் மின்கம்பி அறுந்து கிடப்பதால் விவசாயிகள் இது குறித்து மின்வாரிய அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்துள்ளனர். தகவலின் பேரில் இந்த பகுதிக்கு மின்சாரத்தை நிறுத்தியுள்ளனர். இதனால் விவசாயிகள் நிம்மதி அடைந்தனர். ஆனால் இந்த மின்சார கம்பி அறுந்து விழுந்து சில நாட்கள் ஆன பிறகும் இதனை சரி செய்வது தொடர்பாக அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சியம் காட்டியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த விவசாயி குருசாமி அறுந்து கிடக்கும் மின்கம்பியை சரி செய்து தரும்படி கரிவளம் வந்தநல்லூர் மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் சண்முக சுந்தரத்திடம் மனு ஒன்றை கொடுத்துள்ளார். அப்போது அந்த மனுவை பெற்றுக்கொண்ட மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் மின் இணைப்பை சரி செய்வதற்கு விவசாயிகளிடம் பத்தாயிரம் ரூபாய் பணம் கேட்டதாக சொல்லப்படுகிறது. இதனை கேட்டதும் அதிர்ச்சியில் உறைந்த விவசாயி தமிழக முதல்வரின் தனிப்பிரிவில் புகார் கொடுத்துள்ளார். அதன் பின்னர் இந்த தகவல் மின்வாரிய ஊழியர்களுக்கு தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் இது குறித்து இந்த கிராமத்தைச் சேர்ந்த சிலர் மின்வாரிய ஊழியர்கள் சிலரிடம் பேசியுள்ளனர். அப்போது பேசிய மின்வாரிய ஊழியர்கள், நீங்கள் யாருக்கு மனு போட்டாலும் இங்கதான் செய்தி வரும் எனவும் பணம் கொடுத்தால் மட்டுமே வேலை நடைபெறும் எனவும் கூறியதுடன் விவசாயிகளை மிரட்டியதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் இந்த பகுதியில் வாழும் விவசாயிகள் செய்வது அறியாது தவித்து வருகின்றனர். இப்படியே சுமார் ஐந்து நாட்களுக்கு மேலாக மின்சாரம் இல்லாத காரணத்தால் சுமார் நூறு ஏக்கருக்கும் மேற்பட்ட நிலங்களில் நெற்பயிர்களும் மக்காச்சோள பயிர்களும் கருகி வருவதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் தங்கள் பகுதிக்கு உடனே மின்சாரம் கொடுக்க மின்வாரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கையும் வைத்துள்ளனர்.
மூணு நாளாக கட்டாகி கிடக்கு. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு பன்னிரெண்டு மணிலேருந்து கட்டாகி கிடக்குது. ஆனால் சர்வீஸ் லைனை இது டிரான்ஸ்ஃபார்மர் குறைவோட மெயின் லைனை ஆஃப் பண்ணி போட்டாங்க. மூணு நாளாக கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுக்கிற மாட்டேங்காங்க. நீங்கள் ரூபா செலவழித்து வேலியெல்லாம் தோண்டி கொடுங்க, இவ்வளோ வேலியை தோண்டதுக்கு எவ்வளோ ரூபா ஆகும்னு பார்த்துக்கோங்க. இதுக்கு எனக்கு வேலை ரூபா கொடுத்தா தான் வேலை பார்ப்பேன்னு சொல்கிறாங்க. ஜேஏ என்ன சொல்கிறாங்கன்னா, நாலு தோப்புக்காரங்க சேர்ந்து நீங்கள் பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறாங்க.
இதற்கிடையில் கரிவலம் வந்தநல்லூர் பகுதியில் வசிக்கும் விவசாயி ஒருவர் மின்வாரிய ஊழியர்களிடம் பேசும் ஆடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. அந்த ஆடியோவில் அருந்த மின்கம்பியை சரி செய்யும்படி விவசாயி பேசுவதும் அதற்கு மின்வாரிய அதிகாரி பணம் கேட்பதும் தெளிவாக பதிவாகியுள்ளது. இந்த ஆடியோ வெளியானதால் சங்கரன் கோவில் சுற்றுவட்டார பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.